சொல்லி.
உங்களுக்கு இப்ப பல்லு வலி சரியாயிருச்சுங்களா?
பல்லு வலி ஆமாம், அப்பா தான் அதை கண்டினியூ பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம். உங்களுக்கு சரியாயிருச்சு அது பல் பொடி போட்டு விளக்குன உடனேயே.
ம் ம் ஆமாம். அந்த இந்த மருந்து தான் நான் வாங்கலாம்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கேன்.
என்னது?
அந்த இது நீர் இது யூரின் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு சொல்லி வாங்க சொன்னேன்ல.
யூரின் இன்ஃபெக்ஷனுக்கா?
ஆ,
ஆ ஆ ஆ.
அது வந்து அந்த இது குடிச்சதுலேருந்து இப்போ திரும்ப அந்த மாதிரி பிரச்சனைலாம் எதுவும் இல்லை.
ம்.
அந்த வாஷ் பண்ணுற மருந்து மட்டும் வாங்க சொல்லலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
ம்.
அது நான் வர்றப்ப சொல்லி விட்றேன்.
ஆ சரிங்கம்மா.
ஆனால் இப்போ நிப்பாட்டிட்டேன் அந்த மருந்து, வேறு குடிக்கவே இல்லை. அந்த ஒரு தடவை வாங்கினேன்ல அது மட்டும்தான்.
ம்.
ஆனால் பரவாயில்ல, அது ஒரு நல்லா தான் கேட்குது.
யூரின் இன்ஃபெக்ஷன் சரியாயிருச்சு.
திரும்ப இப்போ அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லை.
ம். ம் ம். அது ஒரு தடவையிலே நல்லா கேட்டுரும்.
ஆ
ஒரு பொண்ணுக்கெல்லாம் வந்து வெள்ளைப்படுதல் வந்து பீரியட்ஸ் மாதிரி பட ஆரம்பிச்சது.
ஆ
ரொம்ப கஷ்டப்பட்டு காலேஜுக்கு போகிற பொண்ணு.
ஆ ஆ ஆ
ரொம்ப அதிகமாக இருந்தது. ஒரு தடவை தான் அந்த மருந்து கொடுத்தது. 3 நாளில் அவங்களுக்கு வந்து கிளியர் ஆயிடுச்சுன்னு எனக்கு வந்து சொல்லிட்டு போனாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டாங்களாம், நிறைய இடத்துல காமிச்சாங்களாம்.
ஆ பரவாயில்ல. ம்
அதிகமாக போனால் எப்படி இருக்கும்?
ஆமாம்.
அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்ட இடத்துல நிறைய டாக்டர்கள்ட்டையும் காமிச்சு கேட்காதது நம்ம கொடுத்து 3 நாளில் வந்து சொல்லிட்டு போனாங்க அவங்க.
ஆ ஆனால் பரவாயில்ல, எனக்குமே வந்து சிரமமாக தான் இருந்துச்சு, ரொம்ப நீர் கடுப்பாக இருக்கும், இதாக இருக்கும்.
ம்.
ஆனால் இப்போ பரவாயில்ல மேம்.
ம்.
அது குடிச்சதுலேருந்து இப்போ அதுலேருந்து இப்போ வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ நல்லது.
எப்பயும் போல் நார்மலாக இருக்கு.
ஆனால் நம்ம கொடுக்குற எல்லா மருந்துமே வந்து நாள் கணக்குலேயே கிளியர் ஆயிடுது. 3 நாள், 5 நாள், 10 நாள், எப்பேற்பட்ட எதுனாலும் 10 நாளில் கிளியர் ஆயிரும்.
ஆ ஆ ஆ
நம்ம சொன்னபடி செஞ்சாங்க அப்படின்னா கட்டாயமாக கிளியர் ஆகும்.
ஆ அதான் பரவாயில்ல. என் ஃப்ரெண்டுலாம் இன்னொருத்தவங்க வேறு ஏரியாவில் இருக்காங்க.
ம்.
அவங்க வந்து சொன்னாப்புல, இந்த மாதிரி தான் வந்து நான் நாட்டு மருந்து குடித்தேன், ஆனால் வந்து அது எனக்கு வந்து டைம் கேட்குறதுக்கு டைம் எடுக்கும்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு 6 மாதமோ ஏதோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிலாம் சொல்லுச்சு.
ம். எல்லாருமே இதை தான் சொல்லுவாங்க.
ம் ஆனால் வந்து இது வந்து சீக்கிரம் இதாக இருக்கு.
ஆனால் அந்த மாதிரி கிடையாது. பூச்சி பல்லுக்கு நீங்கள் சொல்லுங்களேன், உங்களுக்கு பல்லு வலிக்கு எங்கே போனாலும் அந்த மாதிரி கிளியர் ஆக வாய்ப்பு இருக்குங்களா சொல்லுங்க?
ஆ ஆ அதான் அதை தான் சொல்கிறேன், ஹாஸ்பிட்டல் போனால் பல்லையே பிடுங்கணும் அப்படின்ற ஒரு இதுதான் எப்படியுமே.
ம். ம்.
அது வந்து போட்டோன்னே பரவாயில்ல இதாயிடுச்சு. இப்போ என்னன்னா நான் நிப்பாட்டிட்டு அப்பா தான் அதை கண்டினியூ பண்ணி தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு ஒரு மாதிரி.
எப்பவுமே விளக்குறது நல்லது தான். அது என்ன மூலிகை பொடிகள் தானே அது எல்லாமே.
ம் ஆ
பிள்ளைகளுக்குமே இப்போ விளக்க நீங்கள் வச்சீங்க அப்படின்னா வயிற்றுக்குள்ளே இருக்கிற பூச்சி புழு இதெல்லாம் இதாயிரும்.
ம்
உடம்பு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும்.
ஆ
கடுக்காயெல்லாம் வந்து உடம்ப வந்து ஹெல்த்தியாக இருப்பாங்க. உள்ளக்க போணுச்சு அப்படின்னா ரொம்ப நல்லது குழந்தைகளுக்கு.
ம்
இந்த பல் பொடியை வச்சு விளக்க பழக்கிட்டா ரொம்ப நல்லது.
ம்
கடுக்காய் பொடி காலையிலையும் நைட்டும் வாங்கி பல்லு விளக்குறவங்களும் இருக்காங்க, குடிக்கிறவங்களும் இருக்காங்க. கடுக்காய்னா கடுக்காய் மட்டும் இல்லை, எல்லாமே அதில் வந்து மூலிகை பொருட்கள் தான்.
அதை குடிக்கவும் செய்யலாமா? ஆ
என்ன சொல்கிறீங்க?
அந்த கடுக்காய் பொடி குடிக்கலாமான்னு சொல்லி கேட்குறேன்.
ஆமாம், கடுக்காய் பொடி ரொம்ப நல்லதுல்ல.
ஆ
தாய்க்கு ஈக்குவலாக கடுக்காய் பொடியை சொல்லுவாங்க.
அப்படியா? ஆ ஆ.
ம்.